நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து பணம் பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை பற்றி காண்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் சேமிப்பு கணக்கிலிருந்து அடிக்கடி பணம் பிடிப்பதாக வங்கிகளிடமிருந்து நம்மளுக்கு எஸ்எம்எஸ் அல்லது பாஸ்புக் என்ட்ரி பண்ணும்போது நம்ம பார்க்க முடியும். அவ்வாறு வங்கிகள் விதிக்கும் சர்வீஸ் சார்ஜை பற்றி பார்க்கலாமா? அதுவும் இந்த காலகட்டத்தில் சேமிப்பு கணக்கே இல்லாதவர் என ஒருவரும் இல்லை. அந்த அளவிற்கு வங்கி சேவைகள் அனைவருக்கும் சென்றுள்ளன. அதுவும் டிஜிட்டல் காலகட்டம் வந்த பிறகு நம்முடைய கைகளிலேயே மொத்த வங்கி சேவையும் அடங்கிவிடும். சேமிப்பு கணக்கின் தேவையும் டிஜிட்டல் சார்ந்த சேவைகளையே நாம் நம்பியிருக்கிறோம். அப்படி இருக்க சேமிப்பு கணக்கிலிருந்து அடிக்கடி பணம் பிடிப்பதாக நமக்கு எஸ்எம்எஸ் அல்லது பாஸ்புக் என்ட்ரியின் போது நம்மளால் பார்க்க முடியும். சேவை கட்டணம், அதாவது சர்வீஸ் சார்ஜ் என்னன்னு பார்க்கலாமா? வங்கிகள் நமக்கு வழங்கும் சேவைக்கு ஈடாக சேவை கட்டணம் வசூலிக்கிறது. அதை தான் சர்வீஸ் சார்ஜ் என்று கூறுகிறோம். அதற்கு எக்ஸாம்பிளாக நாம் பயன்படுத்தும் ஏடிஎம் கார்டு, வங்கிகள் நமக்கு அனுப்பும் எஸ்எம்எஸ் சேவை, மொபைல் பேங்கிங் மூலமாக அனுப்பப்படும் பணம் என ஒவ்வொரு சேவைக்கும் ஏற்ப சேவை கட்டணம் நிர்ணயம் செய்யப்படுகின்றன. இந்த சேவை கட்டணம் வங்கிகளை பொறுத்து மாறும். First one, ATM card. நாம் பயன்படுத்தும் ஏடிஎம் கார்டுக்கு வருடாந்திர அடிப்படையில் சேவை கட்டணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. வங்கி அதிகாரிகள் ஏஎம்சி, அதாவது ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் என்று கூறுகிறோம். இதை நாம் பாஸ்புக் என்ட்ரிகளில் பார்த்திருப்போம். எனினும் இதை பற்றிய புரிதல் இல்லாத காரணத்திற்கு வங்கி அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ய சூழல்கள் ஏற்படுகின்றன. நாம் வைத்திருக்கும் கார்டுகளுக்கு ஏதுவாக ஏஎம்சி நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதில் கிளாசிக் கார்டு என்றால் ஏஎம்சி குறைவாகவும், இன்டர்நேஷனல் கார்டு என்றால் கூடுதலாகவும் ஏஎம்சி பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. இதே போன்ற சார்ஜ் கிரெடிட் கார்டுகளுக்கும் பொருந்தும். அதே போன்று ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் நாம் ஏடிஎம்மில் எடுக்கும் பணத்திற்கு எக்ஸஸ் ஏடிஎம் வித்ட்ரா சார்ஜ் என்று பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. பொதுவாக மெட்ரோ நகர் பகுதியில் அமைந்திருக்கும் ஏடிஎம் என்றால் மாதத்திற்கு 3 முறையும், மெட்ரோ அல்லாத பகுதிகளில் அமைந்திருக்கும் ஏடிஎம்களுக்கு மாதத்திற்கு 5 முறை சேவை கட்டணமின்றி பணம் எடுத்துக் கொள்ளலாம். பேலன்ஸ் சரிபார்ப்பதற்காக ஏடிஎம் கார்டை உள்ளே செலுத்தினால் சார்ஜ் என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். வங்கிகள் வழங்கும் மொபைல் பேங்கிங் சேவைகளிலேயே பேலன்ஸை சரிபார்ப்பது நல்லது. குறுந்தகவல் சேவை. கணக்கில் பணம் வருவதற்கும் போவதற்கும் வங்கிகள் எஸ்எம்எஸ் அனுப்புவதும் உண்டு. அவ்வாறு அனுப்பும் குறுந்தகவலுக்கு நம் கணக்கிலிருந்து எஸ்எம்எஸ் சர்வீஸ் சார்ஜ் என்று மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை வீதம் ஒரு சிறிய தொகை வசூலிக்கப்படுகிறது. இக்கட்டணம் வங்கிகளை பொறுத்து மாறும். இதே போன்று மொபைல் பேங்கிங் மூலம் ஐஎம்பிஎஸ் வழியாக செய்யப்படும் பரிவர்த்தனைக்கு சர்வீஸ் சார்ஜ் குறைந்த அளவில் வசூல் செய்யப்படுகிறது. ஐஎம்பிஎஸ் அப்படின்னா இமிடியட் பேமெண்ட் செட்டில்மெண்ட் சிஸ்டம் என்று கூறலாம். இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிப்பு, அனைத்து உண்மை அறிவிப்புகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.